ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே அண்ட் ஃபாலோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே. ஓகே, நேற்று நைட் பார்த்தீங்கன்னா கானா பாக்ஸ் சூப்பராக இருந்தது. நிறைய கவலைகள் இருந்தாலுமே வந்து அரோரா அண்ட் திவ்யா நல்லா டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அரோரா ரொம்ப சூப்பராக குத்து குத்துன்னு குத்திட்டு இருந்தாங்க கவலையை வெளியில போறதுக்கு. சுபிக்ஷா எப்பயும் போல பீட் பாக்ஸிங் பண்றேன்ட்டு அது ஒரே ரிப்பீட்டட் கண்டென்ட். அந்த பொண்ணுகிட்ட கண்டென்ட்டே இல்லை. அதுவும் கூட இருந்த ஒரு நாலஞ்சு பேர் போன உடனே சுத்தம் அவுட் அது டோட்டலா. அரோரா ரொம்ப ப்ரெஷர். சி, நான் என்ன சொல்றேன், அந்த பொண்ணுக்கு வேற என்ன பெயின் எல்லாம் இருந்தாலும், அதாவது ஒரு ஃபேமிலி இல்ல, எல்லாரும் ஃபேமிலி வந்துட்டு போறாங்க. இப்ப நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைங்களை வந்து பார்த்தாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஒரு ஏக்கம் வரும். ஓகே, அதே மாதிரி ஃபேமிலி ஃபேமிலியா வந்துட்டு போறதை பார்க்கும்போது அரோரா பெயின் ரொம்ப இறங்கிச்சு டீப்பா. என்னதான் பிரச்சனையா இருக்குங்க, ஃபேமிலி வந்து அது ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் கொடுக்கும் நமக்கு யாரும் இல்லைன்றது. அப்புறம் அந்த தலை ரூம்ல வந்து இவங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் பண்றதெல்லாம் நல்லாவே இல்லை. அந்த நைட் வந்து அமித்தும் சாண்ட்ராவும் உட்காந்து பேசினது ஃபுல்லா பார்வ நீ தள்ளி வை, ஏன்னா வந்து பிரஜன் எனக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணாலும் அமித் மண்டையில எதுவும் ஏறல. காலையில அமித்தும் கண்டுபட்டுச்சு போலக்கு கானா வினோத்தும் ஒரு சின்ன விஷயம் தான், அதுல அப்படியே ரைஸ் ஆகி சண்டை போட்டு அதுக்கப்புறம் எப்படினாலும் சமாதானம் ஆயிட்டாங்க. அமித் போய் கட்டி பிடிச்சி எல்லாம் சமாதானம் ஆயிட்டாங்க. இருந்தாலும் அது ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் பார்வதி வந்து இவங்க அமித் அண்ட் சாண்ட்ராவோட பேசிட்டு இருக்கும்போது, எனக்கு வந்து சின்ன சின்ன விஷயம் எனக்கு மறந்துடும், அப்படியே ஞாபகம் வர மாட்டேங்குது. உனக்கா மறக்குது, அந்த கால அந்த போன சீசன்ல நடந்ததை கூட எடுத்துட்டு வந்து வச்சு பேசுவ போல இருக்கு. ஆனா ஃபுல்லா சொல்றதெல்லாம் தன்னை பத்தி தனக்கு எல்லாம் மறந்துடும், நான் வச்சுக்க மாட்டேன், கேரி பண்ணிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி கதை விட்டு இருந்தது. அதுக்குள்ள கியூட்டான ஒரு ஃபேமிலி, அது அமித்தோட ஃபேமிலி உள்ள வந்தாங்க. சிவரஞ்சனியும் அந்த பொண்ணு குட்டி பொண்ணு வேதாவும் வந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. ரொம்ப க்ளோஸ் போல இருக்கு சபரியோட, அதுமே தெரிஞ்சுது. ஆனால் சபரி இதெல்லாம் வெளிக்காட்டாம இருந்தது வந்து ரொம்ப அழகு. சபரியோட கேரக்டர் காமிக்குது. ரொம்ப ஈஸியான ஒரு டாஸ்க், டஃப் தான், ஆனா ஃபுல் ஃபோக்கஸ்டா பண்ணணும், கான்சென்ட்ரேஷன். ஏற்கனவே பொறுமையான ஆள் அமித். சூப்பரா முடிச்சுட்டு ஓடி வந்து பயங்கர ஹகி ஹகி கிசி கிசி மொமெண்ட் தான். பார்க்கவே ரொம்ப கண்குளிர்ச்சியா இருந்தது. நல்ல அழகான ஃபேமிலி, ஒரே இசை குடும்பமா இருந்தாங்க. மூணு பேருமே நல்ல செம்மையா பாடுறாங்க, அழகா பாடினாங்க. அந்த பொண்ணு ரொம்ப தெளிவா அழகா வளர்த்திருக்காங்க. அது it shows, இதுதான் வந்து வளர்ப்பு அப்படின்றது. ஸோ இதெல்லாம் பார்த்து பாரு கொஞ்சம் கத்துக்கணும். ஃபேமிலி ஆர்த்தடாக்ஸ் எல்லாம் சொல்லுதுல்ல, அப்படி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். உண்மையாவே வந்து ஃபேமிலி ஆர்த்தடாக்ஸ் இருக்கிறவங்களும் ஒரு சரியான வளர்ப்புல வளராத ஒரு சில பேருமே கூட அரோரெல்லாம் கூட எவ்வளவு நல்லா இருக்கிறாங்க. ஆனா நீ எப்படி நாசமா இருக்கிற, மத்தவங்களையும் நாசமா ஆக்குறன்றதெல்லாம் பார்வதி கத்துக்க வேண்டியது. மத்தவங்களாம் ஒழுங்குன்னு சொல்லல, ஆனா உன்ன மாதிரி ஆர்த்தடாக்ஸ்னு வாய்க்கு ஒரு தடவை சொல்லலையே போய். சொசைட்டில இப்ப பீட பார்வதின்னு பேர் வாங்கிட்டு அது கரெக்ட் தான். 18+ கண்டென்ட் தான். அம்மாவோட எடுக்கிற இன்டர்வியூவே பாத்தீங்கன்னா நம்ம வாயே வரல சொல்றதுக்கு. நான் இங்க பீப் போட்டுறேன், ஏன்னா அந்த மாதிரி சொல்ல முடியாத இது மாதிரி விஷயங்களை தான் அது வந்து டிஸ்கஸ் பண்ணோம். நீங்களே பாப்பீங்க எல்லாத்தையும் சோஷியல் மீடியால எவ்வளவு நல்ல ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி பாருங்க. தாய்லாந்துல போய் தண்ணி ஸ்பிளாஷ் பண்ணி ஆட்டம் போட்டு இது எல்லாமே வைரலா இருக்குது வீடியோஸ் எல்லாம். நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு பிக் பாஸ் கிரிக்கெட்டுக்கு ரசிகர்கள் இருக்க மாதிரி, படங்களுக்கு இருக்க மாதிரி நம்ம பிக் பாஸ் ரசிகர்கள். ஒரு கோவம் மட்டும் தான் கமருதீனுக்கு இல்லைனாலும் அவன் நல்ல கேரக்டர் நல்ல ஒரு விஷயத்துல எப்படியோ வந்திருப்பான். அவனு ஒரு கலாட்டா பண்ணி நீ உன்னோட லீலைங்கள் எல்லாம் வந்து அந்த அம்மா திணிச்சு, நீ சோஷியல் மீடியால எப்படி இருக்க நீயே பாத்துக்கோ. நீ இது எதுக்கு நானே எந்த சேனலோட யாரோட பிஆரும் கிடையாது, எதுவும் கிடையாது. மீடியா வந்து பவர்ஃபுல் டூல். இப்ப சொசைட்டிக்கு இது வந்து தப்பான மெசேஜ் கொடுக்கல. ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலினா மீனிங் தெரியுமா? நம்ம வந்து ஒரு ஃபேன் மொமெண்டா தான் இந்த பிக் பாஸை பாக்குறோம். உள்ள இருக்கும்போது டாஸ்க்ல வந்து நான் ஃப்ரிஸ்க் கூட பண்ண வைக்கல, ஏன்னா வந்து நாங்கெல்லாம் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. எதுக்கு அந்த வார்த்தை யூஸ் பண்ற? நீ யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இருக்க உள்ள இருக்கிறவங்கள வேணா மங்களி ஆக்கலாம், வெளியில இருக்கிறவங்களாம் அப்படி ஆக்க முடியாதுல்ல. இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்து டைட்டில தூக்கி கொடுத்துட்டு நம்மளாம் வாய முடின்னு இருக்கிறதுக்கு என்னங்க இது? இது ஏன் நான் இன்னைக்கு ஷேர் பண்றேன்னா, இன்னைக்கு தான் அந்த விஷயமே வெளியில வந்திருக்கு. நீ ஓட்டுக்காக எவ்வளவு ஏமாத்திட்டு இருக்க, உள்ள வெளியில கேம்காக என்ன வேணா பண்ணுவேன்றது இப்ப ப்ரூவ் ஆயிருக்கும் எல்லாருக்கும்ல.
சேனல் உன்னை கொஞ்சிட்டு தான் இருக்கும் டிஆர்பி வருதுன்றதுக்காக. அதே மாதிரி மக்களும் ஓட்டு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நீ ஃபுல்லா ஏமாத்துற போய். சிவரஞ்சினி சும்மா பட்டாசு மாதிரி எல்லாரையும் பத்தி சூப்பரா சொன்னாங்க. அதுல வந்து கிளியரா சொல்லிட்டாங்க அமித் கிட்ட, சாண்ட்ரா வந்து பண்ணிட்டு இருந்தது ஒரு டிராமா, அவங்கள இருந்து தள்ளி வந்துக்கோ. அதே மாதிரி பார்வதி பக்கா ஃப்ராடு, அது வந்து ஓவர். அதாவது பாருமா பாருமா நீ போகும்போதெல்லாம் அதுக்கு அவ்வளவு சீனு வேணாமா வேணாமான்றதெல்லாம் செம்மையா இருந்து பிக் பாஸ் கண்டஸ்டண்டா வர வேண்டிய ஆளுங்க அமித்துக்கு பதிலா சூப்பரா இருந்திருக்கும். இவர் ஒரு அம்மஞ்சி, நான் தான் சொல்லல, எப்பயுமே எடுப்பார் கைப்பிள்ளையே அப்படியே வந்து இன்ஃபுளுன்ஸ் ஆவார். நம்ம வீடியோல நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி அது ஓடிச்சு. ஆனா பார்வதி பத்தி சொன்ன சும்மா நச்சான விஷயங்கள்லாம் வேற லெவல் டாப் டக்கரா இருந்தது. பார்வதி என்னதான் பிஆர் வச்சுட்டு பின்னாடி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் அதுக்கு பீட பார்வதினு ட்ராலே வந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. எல்லாத்தையும் பண்ணிட்டு ஆனா ஒண்ணுமே பண்ணாத மாதிரி ஒரு சீன், அதுதான் வந்து கேவலமா இருந்தது. இவங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, நீ எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ற, நீ வந்து கேமுக்காக எவ்வளவு எக்ஸ்டென்ஷன் வேணா போவ உன் கேரக்டர் அப்படின்ற மாதிரி அவங்க பேசினாங்க. அது நல்லதுதான், கரெக்ட் கேரக்டர் தான் இப்ப நாசமா போயிருக்கு. ஆனா ஒண்ணுமே பண்ணாத மாதிரி உடனே சாண்ட்ரா கிட்ட போய் இன்னும் அவங்க ஏதோ கேரக்டர்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து தேர் எடுத்து தெருவில் வச்சு யோசனை இருந்தது. அதை பத்தி நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சேனல்ல. இன்னும் நிறைய விஷயங்கள் லைவா வந்து ஷேர் பண்றதுக்கு அது கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும். ஓகே, thank you. இதுவரை சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நன்றிகள் பல.